தயாரிப்பாளர் தேவேந்திரன் அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார். தயாரிப்பாளர் தேவகுமார் அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். நன்றி, நன்றி.
சார் இங்கே பாருங்க சார்.
சைத்தான் சைக்கிளில் வருகிறது திரைப்படத்தின் இயக்குனர் ஸ்ரீ செல்வி அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் மரியாதை செய்கிறார். பெண்ணியம் பேச போகிறது. பெண் தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் வருவதற்கு தங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கிடையில் கதாநாயகி ஜனனி அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. இயக்குனர் ஸ்ரீ செல்வி அவர்கள் நாயகி ஜனனி அவர்களுக்கு பொன்னாடை வழங்குகிறார். நாயகி தர்ஷினி அவர்களுக்கும்
நாங்கள் பாருங்க.
மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
அப்படி போயிடுங்க ப்ளீஸ்.
தர்ஷினி அவர்களுக்கு பொன்னாடை வழங்கப்படுகிறது. கரகோஷங்கள் மூலமாக தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். திரு தர்ஷன் அவர்களுக்கு விஜய் லோகேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
சார் திரும்ப அப்படியே பாருங்க.
ஒளிப்பதிவாளர் மணி அவர்களுக்கு ஒளிப்பதிவாளர் மணி அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். நன்றி. சைத்தான் சைக்கிளில் வருகிற திரைப்படத்தின் எடிட்டர் திரு மணி அவர்களுக்கு, திரு தினேஷ் அவர்களுக்கு படத்தின் தயாரிப்பாளர் விஜய் லோகேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் மிஸ்டர் சூர்யா அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய் லோகேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
ஃபைட் மாஸ்டர் பிரபு அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். சைத்தான் சைக்கிளில் வரும் திரைப்படத்தின் பி ஆர் ஓ திரு கார்த்திக் அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். படத்தின் மேனேஜர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கு படத்தின் தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். நன்றி, நன்றி. படத்தின் இயக்குனர் ஸ்ரீ அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகிறார். அவர்களுக்கு மரியாதை செய்யும் நிமித்தமாக படத்தின் தயாரிப்பாளர் விஜய் லோகேஷ் அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்.
அம்மா அப்படி பாருங்கம்மா, அப்படியே பாருங்க மேடம்.
காலை நேரத்திலேயே உங்களுடைய கரகோஷம் இவ்வளவு குறையலாமா? சைத்தான் சைக்கிளில் வருகிறது திரைப்படத்தை வாழ்த்துவதற்காக திரு அருண் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஓரிரு வார்த்தைகள் உங்களோடு உரையாற்றுவார். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் லோகேஷ் வந்து இந்த படத்தில் ப்ரொடியூசராக வந்திருக்காரு. ஆஹ் அவர் ஒரு இருபது வருஷம் அவர் எனக்கு பழக்கம்.
கொஞ்சம் மைக்கை கொஞ்சம்.
படிப்படியாக முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்காரு. சுப்பிரமணியன் சிவா டைரக்டர், நல்ல பழக்கம் அவரோட. இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து அவர் கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டைரக்டர் ஸ்ரீ செல்வி அவங்களுக்கு வாழ்த்துக்கள். முதல் படம். ஆக்சுவலாக அவங்க டான்ஸ் மாஸ்டராக இருந்தாங்க, அப்போத்துலேருந்து பழக்கம். ஸோ நல்லபடியாக அந்த படம் பண்ணி ஒரு வெற்றி படமாக வரட்டும். ஹீரோயின்ஸ் எனக்கு உங்கள் பேர் தெரியல. ஆ, தர்ஷினி, ஜனனி ரெண்டு பேர்த்துக்கும் வாழ்த்துக்கள். நல்லபடியாக செய்யுங்க படத்தில். அருண், பின்னாடி சும்மா அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்காமல் இங்கே வாங்க நல்லபடியாக. இதுக்கு மூல காரணமாக வந்து அருண்ன்றவர் தான் வந்து இங்கே மெயின். ஸோ அவருக்கும் கல்யாணுக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
ஸ்ரீராம் ஸ்டுடியோவை சேர்ந்த திரு அருண் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். அவர்களுக்கு மரியாதை செய்வதற்காக தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் அவர்களையும் மாலை அணிவித்து மரியாதை செய்கிறார். இயக்குனர் அனுச்ச மலர் திரைப்படத்தின் இயக்குனர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கு தயாரிப்பாளர் விஜய லோகேஷ் மரியாதை செய்கிறார். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக இயக்குனர் திரு சுப்பிரமணிய சிவா அவர்களை உங்களோடு ஓரிரு வார்த்தை உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
வந்திருக்கின்ற அனைவருக்கும் வணக்கம். இந்த புதிய படத்தினுடைய தயாரிப்பாளர் லோகேஷ் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து வருஷமாக எனக்கு பழக்கம்னு நினைக்கிறேன். எத்தனையோ இளைஞர்கள், அதாவது முகம் தெரியாத எத்தனையோ இளைஞர்கள் கோடம்பாக்கத்தினுடைய தெருக்களில் பயணிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க இன்றைக்கி வேணால் முகம் தெரியாதவர்களாக இருக்கலாம், என்னைக்காவது ஒரு நாள் இந்த சினிமா அவங்கள வந்து ஒரே இரவில் அவங்களை மிகப்பெரிய இந்த தமிழகத்தினுடைய இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு ஆளுமையாக அவங்கள ஆக்கிடுது. அதுதான் சினிமாவினுடைய மிகப்பெரிய ஒரு பலம், ஒரு மாயாஜாலம். அதில் லோகேஷ் வந்து நான் வந்து பத்து வருஷமாகவே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்னென்னா, ஒரு மனிதன் எதையாவது ஒன்று முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். ஏன்னா முயற்சி தான், அதாவது வெற்றி தோல்வியை விட முயற்சி ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் என்பது போல் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்துக்கிட்டே இருப்பாப்புல. அந்த முயற்சியினுடைய ஒரு நல்ல ஒரு விஷயமாக தான் இந்த படத்தினுடைய பூஜையை நான் பார்க்குறேன். குறிப்பாக இந்த படத்தினுடைய டைட்டில் வந்து சாத்தான் சைக்கிளில் வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாத்தான் வேதம் ஓதுகிறது என்ற மாபெரும் காவியத்தை படைத்த கலீல் ஜிப்ரான், உலகத்தினுடைய மாபெரும் காவியம் வந்து சாத்தான் வேதம் வேதம் ஓதுகிற புத்தகம். அந்த புத்தகம் வந்து ஒரு சாத்தானும் ஒரு பாதிரியாரும் உரையாடல் தான் அந்த கதை. ரெண்டு பேரும் யார், அதாவது அந்த சாத்தான் என்ன சொல்லணும்னா அந்த பாதிரியார்கிட்ட, நான் இல்லை என்றால் கடவுள் இல்லை, அதனால என்னை காப்பாற்று. சாத்தான் வந்து சாவப்பழைக்க கிடைக்குது. ஒரு பாதிரியார் வந்து அவர் வந்து ஒரு சர்ச்சுக்கு போயிட்டுருக்காரு. அந்த பாதிரியார்கிட்ட அந்த சாத்தான் சொல்லும், நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவேன், என்னை நீ காப்பாற்றணும் அப்படின்ட்டு. அந்த பாதிரியார் சொல்லுவார், உங்களையெல்லாம் கொல்றதுக்கு தானே நான் வந்து தேவன்கிட்ட நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவர் காப்பாற்ற முடியாதுன்னு. அப்போ அந்த சாத்தான் வந்து அவர்கிட்ட சொல்லும், நீ என்னை காப்பாற்றாமல் போயிடலாம், ஆனால் நான் செத்துட்டேன்னா உனக்கு வேலை இல்லாமல் போயிடும்னு அந்த பாதிரியார்கிட்ட சொல்லுவாங்க. எப்படின்னு கேட்டால் அப்போ அதை சொல்லிட்டு வர்றது தான் கதை. ஏனென்றால் சாத்தான் இல்லை என்றால் கடவுள் இந்த உலகத்தில் இல்லை, கடவுள் இல்லை என்றால் பாதிரியார் உங்களுக்கு வேலை போயிடும். ஏன்னா எவனும் கடவுளை கும்பிட மாட்டான். எங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் மனிதர்கள் கடவுளை கும்பிடுறாங்க. நான் செத்துட்டேன்னா யாரும் கடவுள்கிட்டே வரமாட்டான், கடவுள்கிட்ட வரலன்னா உன் வேலை போயிடும். இதுதான் சொல்கிறது. இது ரொம்ப டீட்டெயிலாகவும் அழகாகவும் கலீல் ஜிப்ரான் சொல்லியிருப்பார். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு டைட்டில் ஆரம்பிக்கும் போது சாதாரணமாகவும் அது வெளியில் வரும்போது பெருசாகவும் இருக்கும். அப்படி இந்த படம் அமையணும். இந்த ஆரம்பத்தை வந்து இங்கே பாருங்க, லட்சியம் ஒன்று, குறிக்கோள் ஒன்று. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு லட்சியம், குறிக்கோள் வந்து இந்த படம் எடுக்கிறது, லட்சியம் வந்து மிகப்பெரிய வெற்றியை அடையிறதா நீங்கள் மனசில் வச்சுக்கணும். எப்போதுமே ஆரம்பிக்கிறது வந்து எல்லாருக்கும் சாதாரணம். அதை வந்து நீங்கள் மிக கவனத்தோடு, ஏன்னா இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் ஆரம்பிக்கிறாங்க, அதையெல்லாம் முடித்து அதை திரைக்கு கொண்டு வர்றதுங்கிறத நீங்கள் உங்களுடைய லட்சியமாக வச்சுக்கணும், குறிக்கோளாக வச்சுக்கணும். ஏன்னா ஆரம்பிக்கும் போது எல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஆரம்பிச்சிடும் சார், மகிழ்ச்சி ஆகிடுச்சு சார்வாங்க. அது கிடையாது. ஏன்னா புதியவர்கள் எப்போதுமே வந்து இந்த உலகம் புதியவர்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கு. மிகப்பெரிய வெற்றி படங்கள்லாம் தந்தது புதியவர்கள் தான். குறிப்பாக வந்து அருண் சார் வந்து எனக்கு சூப்பர் குட்லேருந்து பழக்கம். சூப்பர் குட் சௌத்ரி சார் தான் கிட்டத்தட்ட ஒரு அறுபது புதிய இயக்குநர்களை அறிமுகப்படுத்துகிற மாபெரும் ஒரு தயாரிப்பாளர். அவருக்கெல்லாம் Tamil சினிமாவே வந்து மிகப்பெரிய விழா எடுக்கணும். அவ்வளோ புதியவர்களை அவர் அறிமுகப்படுத்தினவர், மாபெரும் ஒரு தயாரிப்பாளர். அவரை மாதிரி இனிமேல் ஒருத்தர் வர்றது கஷ்டம். அப்படி ஒரு தயாரிப்பாளர் சௌத்ரி சாரு. அவரை இந்த Tamil சினிமா கொண்டாடணும், கொண்டாடல. அங்கேருந்து எனக்கு அருண் சார் பழக்கம். அதனால் அருண் சாருக்கு தெரியும். அருண் சார் இந்த டீமினுடைய ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறதால இந்த இளைஞர்களுக்கு அவர் சிறந்த வழிகாட்டியாக இருந்து இந்த படம் மாபெரும் மாபெரும் வெற்றி அடையணும். அதுக்கு உங்களால் முடிந்த அனைத்து உதவிகளும் நீங்கள் பண்ணணும். மீடியா வந்து இந்த மாதிரி புதியவர்களை அவங்கள வந்து அடிக்கடி நீங்கள் வந்து உற்சாகப்படுத்தி இந்த படத்தை மாபெரும் வெற்றி படமாக ஆக்கணும்னு கேட்டுக்கிறேன். புதிய இயக்குனர், புதிய அந்த ஹீரோயின்ஸு, இதில் நடிக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். கார்த்தி வந்து எனக்கு ரொம்ப நாளாக பழக்கம். கார்த்தி வந்து கடுமையான ஒரு உழைப்பாளி, மக்கள் தொடர்பாளர். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக தயாரிப்பாளர் தேவகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சியான தருணத்தில் உங்களோடு நாங்கள் கலந்து கொள்வதும், எங்களோடு நீங்கள் வந்து எங்களை வாழ்த்துவதும் ரொம்ப அருமை, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த படம் வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். முதன் முதலாக விஜய் லோகேஷ் பற்றி நான் சொல்லி ஆகணும். அவர் என்னுடைய படம் ஓமியான் பிக்சர்ஸ் லக்கா மாட்டிக்கிச்சு படத்தோட இயக்குனர் அவர். அந்த படம் விரைவில் வரவேற்கிறது. இறுதிக்கட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் நடந்து நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த படம் வெளியே வர இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு தயாரிப்பாளராக வந்து பெருமகிழ்ச்சியாக அடைகிறது. அதை விட என்னோட படத்தை கோரியோகிராஃபராக ஒர்க் பண்ண மேடம் சி செல்வி அவர்களை நான் பெரிதும் பாராட்டுகிறேன். ஏனென்றால் ஏனென்றால் நான் ஒர்க் டெடிகேஷன் வந்து அவ்வளோ ஒரு நான் நேர்லேயே பார்த்தேன். என்னோட படத்தில் நாலு சாங் மூணு சாங் பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சாங்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமான கோணத்தில் அங்கே அணுகி நான் பண்ணிக்கிட்டு இப்போ என் தயாரிப்பாளரை என்னை ரொம்ப மகிழ்ச்சிக்கு ஆளாக்கியிருக்காங்க. அந்த படம் நல்லா வரும், அந்த சாங்ஸும் நல்லா ஹிட் ஆகிருக்கும். அதோட மியூசிக் டைரக்டரும் நரேஷ் இங்கே வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் கம்போஸ் பண்ணியிருக்காரு. மிக அருமையாக அந்த படத்தை எல்லாம் பண்ணியிருக்காரு, பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் அந்த அந்த செல்வி மேடம் இன்னைக்கு டைரக்டராக வர்றது நான் ரொம்ப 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 பெருமை நினைக்கிறேன். என் ஃபேமிலியில் ஒருத்தராக நான் அவங்கள பார்க்குறேன் நான் எப்போவுமே. அதுபோல் என்னோட அருமை நான் நண்பர்னு சொல்கிறேன், எனக்கு தம்பின்னு சொல்கிறேன், இயக்குனர் விஜய் லோகேஷ் அவர்களை. தன்மைனா அப்படி தன்மையும் பொறுமை நிறைந்த ஒன்றே இருக்க இந்த ஒரே ஆளுன்னா நம்ம நம்ம தம்பி லோகேஷ் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப அவரை பிடிக்கும். எனக்கு குறைவான காலத்தில் நாங்கள் பழகி இருந்தாலும் ஏதோ இருபது வருஷம் காலம் பழகின மாதிரி எனக்கு ஒரு நட்பு ரீதியாக எனக்கு எனக்கு அவ்வளோ என்னோட படத்துக்கு அவ்வளோ எனக்கு கோஆபரே கோஆப்ரேஷன் பண்ணி கொடுத்து என் படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. இறுதிக்கட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் நடந்து கொண்டிருக்கு, விரைவில் வரும்னு எதிர்பார்க்கிறேன். அது மட்டும் அல்லாமல் இந்த தருணத்தில் இந்த படம் வெற்றி அடைய எனக்கு பெரிதும் வாழ்த்துகிறேன். அது மட்டும் இல்லை, என் கதாநாயகர்கள், என் கதாநாயகி, தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்குமே இந்த படத்துக்கு ஒன்றிணைந்து செயல்பட்டு எனக்கு இந்த ஸ்டண்ட் படத்துக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் நம்ம ரங்கா மாஸ்டரோட மூலியமாக தான் என்னோட அவருக்கு தெரியும். அவரும் இந்த படத்துக்கு நல்லா ஒர்க் பண்ணி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட இந்த படத்தை நல்லா முடிச்சு கொடுப்பாருன்ற நம்பிக்கையோடு தான் இந்த படம் நல்லா வெளியே வெளியே வர இருக்கணும். விரைவில் வெளியே வந்து வாழ்த்து பெற வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக படத்தின் இயக்குனர் ஸ்ரீ செல்வி அவர்களை அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். அண்ட் பத்திரிகையாளர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இதான் என்னுடைய ஃபஸ்ட்டு படம் டைரக்ஷன். ஸோ சைத்தான் சைக்கிள்-ல வருது. ஃபஸ்ட்டு கோரியோகிராஃபராக பண்ணிட்டேன், அப்போ எதுவும் தெரியல. இப்போது எல்லாருக்கும் வர்றது தானே, அந்த நர்வ்ஸ் இருக்குது.
பெரியவங்க எல்லாருமே என்னை வாழ்த்தி என்னை ஃபஸ்ட்டு ஸ்டெப் எடுக்க வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பேக் போனாக இருக்கிறாங்க. So thank you, thank you sir, Arun sir, Lakkamadi C producer Devakumar sir, Subramania Siva sir and Vijay Lokesh sir, thank you, thank you so much. இந்த வாய்ப்பு வந்து என்னை நம்பி கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நான் அதை சக்ஸஸ் பண்ணுவேன். ஏன்னா ஒர்க்கை தவிர வேறு எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் இந்த வருஷம் இப்போ வரைக்குமே நான் இந்த சினிஃபீல்ட்லேயே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னை வந்து வெளியில் இதுதான் ரொம்ப அதிகமாக தெரிய தெரிய வருவேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த விஷயத்தில் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்குமே நன்றி. கண்டிப்பாக இந்த நம்பிக்கையை கண்டிப்பாக முயற்சியாக நான் எடுத்துக்கிட்டு டெஃபினட்டாக மக்களுக்கும் ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட்டான ஒரு மூவியை கொடுப்பேன்றதை நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு திரைக்கதை வசனம் டைரக்ஷன் மீன் அந்த திரைக்கதை வசனம் எல்லாமே விஜய் லோகேஷ் சார் தான். டைரக்ஷன் நான் பண்ணுறேன். இது படிப்படியாக உயர்ந்து நல்ல நிலைமைக்கு அடுத்த படமும் நல்லபடியாக பண்ணுவோம் அப்படின்றது நம்பிக்கை. Thank you, thank you so much. Support பண்ணுங்கள். Thank you.
நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக படத்தின் நாயகி ஜனனி அவர்களை அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். சைத்தான் சைக்கிள்-ல வருது இந்த படத்தோட பூஜை ரொம்ப சிறப்பாகவே நடந்திருக்கு. படமும் கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி. அடுத்தபடியாக படத்தின் மற்றும் ஒரு நாயகி தர்ஷினி அவர்களை உங்களோடு ஓரிரு வார்த்தை பேச அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் வணக்கம். இதோட ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீன் படத்தோட பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அதே போல் படம் ரிலீஸ்க்கு அப்புறமும் இதே மாதிரி எல்லாரும் நல்ல வரவேற்பு தரணும்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கும் இது முதல் படம். என்னை நம்பி இது கொடுத்ததுக்கு டைரக்டர் சார், அருண் சார் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Thanks.
திரு தர்ஷன் அவர்களை உங்களோடு ஓரிரு வார்த்தை உரையாற்ற அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இங்கே வந்திருக்கோம் விஐபிஸ் எல்லாம், டைரக்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. Arun sir, Devakumar sir, Subramaniam Siva sir director, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் வந்தது, ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ எல்லாம் வந்திருக்காங்க. பே கிருஷ்ணா அண்ணன், நம்ம கேமராமேன் சார், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த காலை பொழுதில் அழகாக வந்து நீங்கள் இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்குது. நான் என்ன சொன்னால், விஜய் விஜய் லோகேஷ் சார் எனது ஒரு பதினைந்து இருபது வருட கால நண்பர் சார். அவர் கடின உழைப்பு. சுப்பிரமணியம் சிவா சார் எப்படி சொன்னாரோ டைரக்டர் சார், அவ்வளோ உழைப்பு. ஒரு ஒரு எல்லாருக்கிட்டையும் பழகும் விதமாகட்டும், அவர் கதை சொன்னார் வச்சுங்களேன், உண்மையிலேயே சொல்கிறேன், எல்லோரும் இம்ப்ரெஸ் பண்ணுறாரு. அவ்வளோ கதையில் வந்து சொல்கிற கேளுங்க, ஒரு கதை சொல்கிறது அவ்வளோ பிடிக்கும். டக்குன்னு ஆ நல்லா இருக்கே பண்ணலாமே அப்படின்ட்டு. அவரோட கதைகள் பெரும்பாலும் என்கிட்ட சொல்லியிருக்காரு, நிறைய கதைகள் நல்லா இருக்கும். ஸோ நாங்கள் வந்து எப்படின்னாக்கா லக்கா மாட்டிக்கிச்சின்னு இப்போ ஒரு படம் பண்ணியிருக்கோம். ராஜேஷ் சார் சன்னு தீபக்னு பண்ணியிருக்காரு. அதில் ப்ரொடியூசர் வந்து தேவகுமார் சார், அவர் தான் ப்ரொடியூசர் தயாரிப்பு பண்ணியிருக்காரு. ஸோ எக்ஸலண்ட்டாக அந்த படம் comedy, full and full comedy இதில் வந்து அருமையாக வந்திருக்கு. ஸோ சாங்கு சொன்ன மாதிரி மேடம் வந்து கலக்கிட்டாங்க, எங்களெல்லாம் ஆட வச்சுருக்காங்க அதில். ஸோ ஒரு சாதாரண ஆட்கள் எங்களை நல்ல ஒரு சூப்பராக வந்து ப்ரொமோட் பண்ணி டான்ஸ் பண்ணி எக்ஸலண்ட்டாக வந்திருக்குங்க எல்லா சாங்குமே. படமே அவ்வளோ காமெடியாக இருக்கும். ஸோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒன் ஒர்க்கில் இருக்குது. ஸோ இது முடிஞ்சு வெளியில் வரும், படங்கள் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த படத்தை வந்து விஜய் லோகேஷ் சார் வந்து தயாரிக்கிறாரு. ஸோ கல்யாண் சார், நம்ம அருண் சார் பாருங்க அங்கே மறைஞ்சிருக்காரு, வரமாட்டுறாரு, திரைக்கு பின்னால் இருக்கார் அவர். ஸோ ஆன் ஸ்க்ரீனில் வரமாட்டுறாரு. ஸோ இருந்தாலும் அவர் ஃபுல் சப்போர்ட்லேயும் கல்யாண் சார், இவர் அருண் சார் எல்லாரோட இதுலேயும் இந்த படம் வந்து பெரிய லெவலில் சைத்தான் சைக்கிளில் வருது. அதோட போஸ்டர் டிசைன் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சும்மா ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து சும்மா டயரில் வந்து ஒரு மொட்டை அடி பறந்து வர மாதிரி நெருப்பு தீயோட. ஸோ உண்மையிலேயே அந்த மாதிரி நெருப்பு தீயாக காமெடி இருக்கும். அவ்வளோ காமெடி என்டர்டைன்மெண்ட் ஜேனர் படம். ஸோ இந்த படம் வந்து மிக சிறந்த வெற்றி படமாக இயக்குனர் செல்வி ஸ்ரீ செல்வி மேடம் அழகாக பண்ணி தருவாங்க. ஏன்னா அவங்களோட டேக்கிங் சென்ஸ் எல்லாம் வந்து நாங்கள் சாங்ஸ்லேயே பார்த்துட்டோம், எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க, அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. ஸோ இந்த படத்தை அருமையாக எடுப்பாங்கன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை. ஸோ வரும் மிக சிறந்த வெற்றி படமாக அமைய அனைவருக்கும் இந்த டீம் சார்பாக நாங்கள் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you sir.
நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக திரு அருண்குமார் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஸோ எல்லாருக்கும் thank you இங்கே வந்திருக்கவங்களுக்கு. ஆஹ் இது ஒரு நல்ல ஒரு டீம் எஃபெக்டாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி ஒரு தாட் உள்ள ஒரு பர்சன் நம்ம லோகேஷ் ப்ரோ, அதே மாதிரி தான் ஸ்ரீ சிஸ்டரும். ஸோ இவங்களோட இது என்னவா இருக்கும் அப்படின்னா, மற்றவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு வரணும்னு நினைப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே இதில் நல்லாவே ஒரு விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ இந்த படமும் நல்லபடியாக வரும் கண்டிப்பாக. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட எல்லா சப்போர்ட்டையும் கொடுங்க. Thank you.
நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக திரு ஸ்ரீ அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
மேடம் வாங்க மேடம்.
சூர்யா அவர்களை உங்களோடு ஓரிரு வார்த்தை உரையாற்ற அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் நல்லபடியாக வரணும்னு நான் காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். ஆஹ் எல்லாரும் என்ன சொல்கிறது, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுறோம், நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப thanks.
Carlin Kannan அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக திரு சூர்யா அவர்களை அழைக்கிறோம்.
இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு இங்கே வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லோரும் எங்கள் ப்ராஜெக்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புது ப்ரொடக்ஷன், அதே மாதிரி புது டேரக்டர் பண்ணுறாங்க. ஸோ நியூ ஃபேஸஸ்க்கு நல்ல ஒரு சப்போர்ட் அண்ட் ஹெல்பிங் பண்ணுங்கள். Thank you so much.
நன்றி. சைத்தான் சைக்கிள் வருது திரைப்படத்தின் பாடலாசிரியர் திரு செங்கதிர் வாணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஓரிரு வார்த்தைகள் உங்களோடு உரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படத்தில் நான் ஒரு பாடலாசிரியர். என் பேர் செங்கதிர்வாணன். சைத்தான் தான் சைக்கிளில் வருது, ஆனால் வெற்றி பைக்கில் வருது. கூடிய சீக்கிரம் வெற்றி வெற்றி படமாக இது அமையும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாருடைய ஆசீர்வாதத்தில் இந்த படம் வெற்றிகரமாக அமையறதுக்கு நம்ம எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. படத்தின் தயாரிப்பாளர் லோகேஷ் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
இங்கு வந்திருக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சுப்பிரமணிய சிவா அண்ணன் இந்த இதுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிண்ணே. அருண் சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி. நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்ததுலேருந்து நான் உங்களை உங்கள் கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். அதே மாதிரி இயக்குனர் ஸ்ரீ செல்வி, லக்கா மாட்டிக்கிச்சு படத்தோட கோரியோகிராஃபர், அதில் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இதில் ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இயக்குனர் வாய்ப்பு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த சைத்தான் சைக்கிளில் வருது படம் மிகப்பெரிய வெற்றி வரணும். ஊடகங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தயாரிப்பாளர் தேவகுமார், லக்கா மாட்டிக்கிச்சு படத்துடைய தயாரிப்பாளர் தேவகுமார் சாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தர்ஷன், காந்தராஜ், அனைத்து ஆர்டிஸ்ட்டுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, ரொம்ப நன்றிங்க.
நன்றி. நிகழ்வின் இறுதியில் புதுமை மலரட்டும் பொக்கிஷங்கள் திறக்கட்டும் பெண்மை பேசப் போகிறது. சைத்தான் சைக்கிள் வருகிற திரைப்படத்தின் பட பூஜைக்கு வந்திருந்து இவ்வளவு நேரம் அமைதி காத்து விழாவினை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.